ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வயலில் எலுமிச்சங்கன்று நாற்று நடுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த எலுமிச்சங்கன்று நாற்று எங்கேருந்து வாங்கியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு பக்கத்தில் இருக்க ஒரு நர்சரியிலேருந்து தான் வாங்கியிருக்கோம். இது வந்து நாட்டு எலுமிச்சங்கன்று ரகம் தான். இது சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துலேயே காய் காய்க்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா இது ஏர் லேயரிங் மூலியமாக அவங்க கட் பண்ணி அவங்க வளர வச்சு நமக்கு விற்கிறாங்க. நம்ம மொத்தமாக 60 கன்று வாங்கியிருக்கோம். இந்த 60 கன்று வாங்குறதை நான் வீடியோவாக எடுத்திருக்கேன், வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு பக்கத்தில் இருக்க அந்த நர்சரிக்கே வந்தாச்சு. இது வந்து அவங்களோட தோப்பு ஃபுல்லுமே ஒரு 7 ஏக்கருக்கு ஃபுல்லாகவே எலுமிச்சங்கன்று தான் வச்சுருக்காங்க. அவங்கள்ட்ட இருக்க எலுமிச்சங்கன்றில் நல்ல ஒரு 60 கன்று கரெக்டான நல்ல தரமான கண்ணாக பார்த்து செலக்ட் பண்ணி நம்ம இடத்துக்கு கொண்டு வந்தாச்சு. இந்த எலுமிச்சங்கன்று நாற்றெல்லாம் நடுறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஒன்றைக்கு ஒன்றை குழி ஒன்று வெட்டிக்கிட்டாச்சு. வெட்டிக்கிட்டு அதுக்கு மண்ணோட கலவையாக அதுக்கு மாட்டு எருவு, தேங்காய் நார், அப்புறம் வேப்ப புண்ணாக்கும் கொஞ்சம் போட்டாச்சு. வெயில் தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நம்ம தேங்காய் நார் சேர்த்துக்கிறோம், ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கோன்றதுனால. நம்ம ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா குழி நோண்டி ரெடியாக வச்சாச்சு, கயிறும் கட்டியாச்சு, கரெக்டாக அளவு மாறாமல் வைக்கிறதுக்காக நேராக நம்ம நட்டு வச்சுட்டு இதுக்கு தேவையான தண்ணியை ஊற்றியாச்சு. உடனே ஒரு வழியாக நல்லபடியாக எல்லா நாற்றையும் சரியான முறையில் நட்டு வச்சாச்சு. நட்டு வச்சுட்டு இந்த நாற்றுக்கு இடையிலலாம் பார்த்திங்கன்னா நம்ம ஊடு பயிராக கீரை விதையை விதைச்சிருக்கோம். இந்த கீரை விதையை விதைக்க முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டுக்கோழி வாங்கியாச்சு. போன வாரம் தான் நம்ம அரியலூர் பக்கத்தில் இருக்க ஒரு பண்ணையில் போய் இந்த சிறுவடை நாட்டுக்கோழியை வாங்கிட்டு வந்தோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா பியூர் சுத்தமான சிறுவடை நாட்டுக்கோழி இருக்குது. இப்போ தான் கோழி குஞ்சு வாங்கியிருக்கோம். இது வர வர அடுத்தடுத்த அப்டேட்டில் நான் உங்களுக்கு ஃபுல் வீடியோவாக மேக் பண்ணி போடுறேன். இதே மாதிரி இந்த அப்டேட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.